Ravana கடும் தவமிருந்து பிரம்மாவகிட்ட நிறைய வரங்கள் வாங்கினாரு. அதுல சில முக்கியமான வரங்கள்: அமரத்துவம். ராவணனுக்கு சாகாவரம் வேணும்னு ஆசை. ஆனா பிரம்மா முழுசா தர முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அதனால மனுஷங்களையும் வானரங்களையும் தவிர வேற யாராலையும் தனக்கு சாவு வரக்கூடாதுன்னு வரம் கேட்டாரு. அசாத்திய சக்தி. Ravana தன்னோட தவத்தால ரொம்ப பெரிய சக்தியையும் பலத்தையும் வாங்கினாரு. அதனால அவரால யாரையும் சுலபமா ஜெயிக்க முடிஞ்சது. பத்து தலை. ராவணனுக்கு பத்து தலை இருந்ததால அவருக்கு நிறைய அறிவு இருந்தது. அதோட எந்த பக்கமிருந்து எதிரி வந்தாலும் அவரால பார்க்க முடிஞ்சது. விமான சக்தி. Ravana புஷ்பக விமானம் மூலம் எங்க வேணாலும் பறந்து போகும் சக்தியையும் வாங்கினாரு. பல ஆயுதங்கள். ராவணனுக்கு நிறைய விதமான ஆயுதங்கள் பயன்படுத்தும் திறமை இருந்தது. அதனால யாரோட வேணாலும் சண்டை போட முடிஞ்சது. இந்த வரங்களை வச்சு Ravana மூணு உலகத்தையும் தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டாரு. ஆனா கடைசியில ராமர் அவரோட தப்ப உணர்த்தி அழிச்சிட்டாரு.